வணக்கம், இது உங்கள் தமிழன் சேனல். இன்னைக்கு Father's Day, அப்பா தினம். அந்த அப்பாக்கள் அப்படிங்கிற அந்த உறவு இருக்குல்ல, அந்த அப்பா அப்படிங்கிறது வந்து ஆலமரத்தினுடைய அடிவேர். எவ்வளவு ஒரு ஆலமரத்தை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சக்தியும் வல்லமையும் அந்த வேருக்கு உண்டோ, அதுபோல அப்பாவினுடைய அந்த அவருடைய பொறுப்பும் கடமையும் ஒவ்வொரு மனிதனுக்கும் நம்மளுக்கு வந்து உண்டு. ஏன்னா அப்பா அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண இது கிடையாது. ஏன்னா அம்மா எவ்வளவுதான் பாசத்தை காட்டி சமைச்சு சாப்பாடு கொடுத்து நம்மளை ஊட்டி வளர்த்தாலும் அதற்கு மூல காரணமாகவும் முக்கிய காரணமாகவும் விளங்கக்கூடியது வந்து அந்த அப்பா. தான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் தான் பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாது, தான் குடும்பம் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி தன்னைத்தானே வருத்தி கொண்டு தன் குடும்பத்திற்காக தான் படக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாத்தையும் மறந்து தன்னுடைய குடும்ப சந்தோஷமே தன்னுடைய சந்தோஷம் என்று ஒரு ஓடி உழைக்கக்கூடிய, தன்னைத்தானே அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு மகா பெரும் சக்தி அந்த அப்பாவுக்கு உண்டு. ஏன்னா அப்பா நம்ம எவ- நம்ம வாழ்க்கையில வந்து என்னதான் சாதிச்சு நம்ம எவ்வளவுதான் வந்தாலும் நம்மளுடைய வளர்ச்சிக்கும் நம்மளுடைய உழைப்புக்கும் நாம் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்வுக்கும் நம்மளுடைய பக்கபலமா இருப்பது அப்பா. நான் இன்னைக்கு இப்ப சொல்லலாம், நான் பெரிய லைஃப்ல சக்சஸ் பண்ணி பெரிய ஆள் ஆயிட்டேன் அப்படின்ட்டு. ஆனா நம்ம பிறந்த உடனே நம்மளுடைய நம்மளுக்கு ஒரு வழிகாட்டியாகவும், நம்மளுக்கு வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஒரு ஒளிகாட்டியாகவும், நம்ம இந்த சமுதாயத்தில் நல்லா வாழணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கிய அங்கமாகவும் ஒரு மூல காரணமாகவும் விளங்கக்கூடிய அந்த உறவு தான் அப்பா. அப்படிப்பட்ட அப்பாவை நம்ம வந்து கோவில் கட்டி வணங்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, அவரை வந்து எங்கேயாவது கொண்டு போய் அப்பாவை கொண்டு போய் ஆசிரமத்திலேயோ அனாதை இல்லத்திலேயோ சேர்க்காம இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த இளைய தலைமுறைக்கான வாழ்த்து. ஒவ்வொரு அப்பாவுக்கும் பின்னாலும் பல சோகங்களும் கடமைகளும் உண்டு. ஏன்னா ஒவ்வொரு சோகத்தையும் கடந்து தான் தன்னுடைய கடமையை நினைச்சு தன்னைத்தானே வருத்தி கொண்டு, இப்ப மெழுகுதிரி வந்து எப்படி மற்றவங்களுக்கு வெளிச்சத்தை கொடுத்துருக்கிறதுக்காக தன்னைத்தானே உருக்கி கொள்ளுதோ, அது போலதான் அப்பா அப்படிங்கிற ஒரு இது தான் பட்ட எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் தான் பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாது, தன் குடும்பம் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்கு வந்து தன்னைத்தானே உருக்கி கொண்டு நம்மளுக்கு நம்மளுடைய சந்தோஷத்துக்காக அர்ப்பணிக்கக்கூடிய அந்த அப்பாவினுடைய Father's Day. அந்த அப்பாவை நாம் வணங்கி அவரை வாழ்த்தி அவர் என்றென்றும் அந்த அப்பா அப்படிங்கிற உறவோடு நம்ம வழி நடக்கணும். அப்பாக்களை மட்டும் ய- எந்த சூழ்நிலையிலும் யாரும் கைவிடக்கூடாது என்ற ஒரு சிந்தனையுடன் இந்த Father's Day வாழ்த்துக்கள். நன்றி.